Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேரு சிங்கத்தின் உதவி. ஒரு ஊர்ல ஒரு பெரிய அடர்ந்த காடு இருந்துச்சு. அந்த காட்டில் சில விலங்குகளும் சில பறவைகளும் வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சுங்க. அதில் ஒரு நாலு பறவைகள் நண்பர்களாக வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த நாலு பறவைகள் வெவ்வேறு இனத்தை சேர்ந்த பறவைகளாக இருந்தாலுமே ரொம்பவே அன்பாக பாசமாக பழகி வந்துட்டு இருந்தாங்க. அதில் கிளி, ஆந்தை, இன்னும் வெவ்வேறு சில இன பறவைகளும் இருந்துச்சு. அதில் ஒரு நாள் கிளி என்ன சொல்லிட்டு இருந்ததுன்னா, நம்ம இன்னைக்கு காட்டை சுற்றி வெளிப்பகுதிக்கெல்லாம் போயிட்டு வரலாமா, அப்போதான் விதவிதமான உணவெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட ஆந்தையோ, ஆமாம், இதை தான் நானும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம நிறைய தடவை காட்டு பகுதிக்குள்ளேயே சுற்றி பார்த்துட்டோம், நிறைய சுற்றி பார்த்து நிறைய உணவுகளையும் எடுத்துட்டோம். இனி கொஞ்சம் காட்டுக்கு வெளிப்பகுதிக்கு போகலான்னு நினச்சிட்டு தான் இருந்தேன், அதுக்குள்ளே நீயே சொல்லிட்ட அப்படின்னு ஆந்தை கூட சொல்லுது. அப்புறம் அங்கே இருக்கிற ஒரு ஊதா பறவை என்ன சொல்லுதுன்னா, ஆமாதான், நம்ம காட்டுக்குள்ளேயே நிறைய பகுதிகளுக்கு போயிட்டு வந்துட்டோம், காட்டுக்கு வெளியில் போனால் இன்னும் விதவிதமான உணவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம போய் தேவையான உணவெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் வெள்ளை பறவை கூட, ஆமாம் ஆமாம், இப்போவே நிறைய உணவுகள்லாம் நம்ம சேர்த்து வச்சுக்கணும், ஏன்னா வரப்போகிற காலம் நல்லா மழை காலம் வரும், அதனால அதுக்குள்ளே தேவையான உணவுகளை நம்ம சேகரித்து வச்சுக்கலாம், அதுதான் நல்லது. அப்புறம் மழை அதிகமாக பேஞ்சிருச்சுன்னா நம்ம போய் வெளியில் உணவெல்லாம் தேட முடியாதுல்ல அப்படின்னு சொல்லுது. உடனே கிளியும், ஆமாம் ஆமாம், நம்ம இப்போவே தேவையான உணவுப் பொருளை சேகரித்து வச்சுக்கணும், அப்புறம் மழை காலத்தில் கஷ்டமாயிடும், போன வருஷமே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்ல அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. உடனே ஆந்தை கூட, ஆமாம், இதுதான் சரியான யோசனை, காட்டுக்குள்ளே தேவையான உணவு இன்னும் மற்ற விலங்குகள்லாம் உபயோகிச்சுக்கிட்டோம், நம்ம ரொம்ப தூரம் பறக்க முடியும், நம்ம வெளியில் போய் இன்னும் நிறைய உணவுகளை தேடி வச்சுக்கலாம் அப்படின்னு ஆந்தையும் சொல்லுது. கண்டிப்பாக நம்ம போய் இன்னையிலேருந்தே சேகரிக்க தொடங்கலாம் அப்படின்னு சொல்லுது. உடனே வெள்ளைப்பறவையோ, சரி சரி, காலம் தாழ்த்தாமல் சீக்கிரமாக கிளம்புங்க, நம்ம வெளியிடங்களுக்கெல்லாம் போய் நிறைய உணவுகளை சேகரித்து வச்சுக்கலாம், ஏன்னா மழை பெஞ்சா ஒரு ஆறு மாதத்துக்கு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம வீடு வேற கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, நிறைய உணவு சேகரிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. அதுங்க சொன்னது போலவே நல்ல மழைக்காலம் தொடங்கிருச்சு. காட்டுக்குள்ளே சரியான மழை, மழைனா ரொம்பவே அதிகமாக பெய்யுது இந்த வருஷம், எதிர்பார்த்ததை விட அதிகமாக பெய்ய தொடங்கிருச்சு. எங்கே பார்த்தாலும் மழை, புயல், வெள்ளம்னு இப்படி ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அப்புறம் ஊருக்குள்ளேயே நல்ல வெள்ளமே வந்துருச்சு. அதனால ரொம்ப மழை அதிகமாக இருக்கனால அந்த குருவிங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதுங்க காட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருந்தால் கூட ரொம்ப வெளியில் மழை பெய்யறனால எங்கேயுமே அதுங்களுக்கு வெளியில் போக முடியல. அதுங்க நினச்சது போலவே அதிகமான மழை தான். அப்புறம் அதுங்க நாளும் என்ன பேசிக்கிட்டு இருந்ததுங்கன்னா, பார்த்தீங்களா நம்ம யோசனை பண்ண மாதிரி மழை நல்லா வந்துருச்சு பாரு, ஆனால் என்ன இந்த வருஷம் நம்ம வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் லேசாக பெய்யுதில்ல, எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியலை, பயமாக இருக்குது, நம்ம வீட்டுக்கும் ஏதாவது ஆயிடுமோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. உடனே ஆந்தையோ, ஆமாம் ஆமாம், வீடு சீக்கிரத்தில் இப்படியே மழை ஒழுகிக்கிட்டு இருந்ததுன்னா வீடு சேதாரம் ஆகிடும், என்ன பண்ணலான்னு ஒன்றுமே எனக்கும் புரியலை, பயமாக இருக்குது, மழையும் எப்போ நிற்கும்னு தெரியலை, வீட்டுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம எப்படி தங்குறது, எங்கே தங்குறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. உடனே கிளியோ, இதுக்கு தான் நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு யோசனை சொல்கிறேன். அதாவது காட்டுக்கு நடுவில் சிங்கம் இருக்குதான், அந்த சிங்கத்தோட குகைக்கு போனோம்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம், அந்த சிங்கம் ஒன்றும் செய்யாது, நான் கேள்விப்பட்டிருக்கேன், நல்லா உதவி செய்யுமா அப்படின்னு சொல்லுது. உடனே ஊதா பறவை கூட, ஆமாம் ஆமாம் நானும் கூட கேள்விப்பட்டிருக்கேன், அது எல்லா விலங்கினங்களுக்கும் நல்ல உதவி செய்யுமா, நம்ம வேணா சிங்கத்தோட குகைக்கு போய்க்கலாமா, இப்படியே இருந்தால் நம்ம வீடும் மழையில் பெருசாக பாதிச்சிருந்தான் இன்னும் ரெண்டு மூணு நாளில் நம்ம வீடுமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே வெள்ளைப்பறவையோ, சரிங்க இதுக்கு மேலே நம்ம நேரம் தாழ்த்தக்கூடாது, வாங்க சீக்கிரமாக எல்லாருமே கிளம்பிடுவோம், நமக்கு தேவையான உணவுப் பொருள்லாம் எடுங்க, நம்ம சிங்கத்தோட குகைக்கே போயிடலாம், அது நம்மளை எதுவும் பண்ணாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாலு பேரும் மாற்றி மாற்றி யோசனை பண்ணுதுங்க. அப்புறம் ஆந்தை கேட்குது, நல்லா விசாரிச்சிட்டிங்கல்ல, ஏன்னா அது நம்மளை ஏதாவது பண்ணிடக்கூடாது, ஆனால் சிங்கம் நம்மளையெல்லாம் ஒன்றும் பண்ணாதுன்னு தான் நினைக்கிறேன், சரி வாங்க எதுக்கும் தைரியமாக கிளம்பலாம், உணவுப் பொருள்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுது. உடனே கிளியோ, ஏய் என்ன இப்படி பயப்படுற, அந்த மாதிரியெல்லாம் அது ஒன்றும் பண்ணாது, அதுவும் பறவை இனங்கள், நம்மளை போய் அது என்ன பண்ணும், அது யாருக்குமே நல்ல உதவி செய்யுமா அந்த சிங்கம், நான் கேள்விப்பட்டிருக்கேன், மற்றவங்களுக்கே அப்படி உதவி செய்யுது, நம்மெல்லாம் குட்டியாக இருக்கோம், நம்மளை போய் அதை ஏதாவது பண்ணுமா, பறவை இனங்களெல்லாம் அது எதுவுமே செய்யாது, நல்ல சிங்கம்தான், நான் நல்லா கேள்விப்பட்டிருக்கேன், நீ ஒன்றும் பயப்படாத, பயப்படாமல் கிளம்பு, வாங்க உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இரவே சிங்கத்தை பார்க்கறதுக்கு இது நாளும் கிளம்பி போயிடுதுங்க. அப்புறம் சிங்கம் பார்த்தா ரொம்பவே அன்பாக பேசுது. வாங்க வாங்க, என்னாச்சு, மழை ரொம்ப அதிகமாயிடுச்சா, சரி சரி உங்களை பார்த்தாலே பரிதாபமாக இருக்குது, வாங்க உள்ளே போங்க, ஓய்வு எடுத்துக்கோங்க அப்படின்னு சிங்கம் ரொம்ப அன்பாக பேசுது. இதை பார்த்தோன்னேயும் அது நாளுக்கும் ஒன்றுமே புரியலை. அப்புறம் ஆந்தை அப்படியே கொஞ்சம் பயம் தெளிஞ்சு, சிங்கம், உன்னைய நான் ரொம்ப பார்த்து பயந்தேன், ஆனால் நீ இவ்வளோ பெரிய உதவி செய்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சிங்கத்துக்கு ரொம்பவே நன்றி சொல்லுதுங்க. இந்த நன்றியை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம். நாங்கள் ஓய்வு எடுத்துக்கிறோம், நீ இப்படி இடம் கொடுப்பேன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை அப்படின்னு நாலு பறவைகளும் சிங்கத்துக்கு மாற்றி மாற்றி நன்றி சொல்லுதுங்க. சிங்கம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எவ்வளோ நேரம் தான் நன்றி சொல்லுவீங்க, சரி உள்ளே போய் ஓய்வெடுங்க, மழை நிற்கிற வரையும் நீங்கள் இந்த குகைக்குள்ளேயே தாராளமாக தங்கலாம் என்ன அப்படின்னு சிங்கம் ரொம்ப அன்பாக பேசுது அந்த நாலு பறவைகள்கிட்டையும். இதை கேட்ட பறவைகள் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நாளைக்கு வேறொரு கதையோடு பார்க்குறேன். பாய்.